தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு தாம்பரம் மாநகராட்சியின் சார்பில் இரண்டாம் கட்டம் நாளாக வெள்ள நிவாரணப் பொருட்களை லாரி மூலம் அனுப்பி வைத்தனர். தமிழகத்தில் கடந்த இரண்டு வாரம் முன்பு மிக்ஜாம் புயலின் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் பெருமழையால் பாதிக்கப்பட்டு தமிழக அரசு துரித நடவடிக்கையால் மீட்பு பணிகள் மற்றும் மீட்பு குழுவினர் மூலம் பொதுமக்களை மீட்டு பாதுகாப்பான இடத்தில் வைத்து பொதுமக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் அனைத்து பொருட்களையும் வழங்கினர். இதன் தொடர்ச்சியாக நான்கு மாவட்டங்களில் இயல்பு நிலை திரும்பியது. தற்பொழுது தென் மாவட்டம் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் தற்பொழுது கனமழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதியில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ள பாதிப்பில் தமிழக அரசின் தரப்பில் மீட்பு குழுவினர் மற்றும் பொதுமக்களை பத்திரமாக மீட்டு பாதுகாப்பான இடத்தில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து வருகின்றனர். மேலும் தென் மாவட்டங்களில் அமைச்சர்களும் சென்று ஆய்வுப் பணிகளையும் நிவாரணப் பொருட்களை வழங்கி பணிகளையும் செய்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக அப்பகுதியில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சியின் சார்பில் நேற்று முதல் கட்டமாக இரண்டு லாரி மூலம் அனுப்பி வைத்தனர். இதன் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்டமாக இன்று திருநெல்வேலிக்கு ஒரு லாரி மூலம் அரிசி, கோதுமை, எண்ணெய், புடவை, மேட், பெட்ஷீட், பிரெட், தண்ணீர் பாட்டில், ரஸ்க், சேமியா, பிஸ்கெட், ரவை, சோப்புகள், நாப்கின், மேகி நியூடில்ஸ், பால் பவுடர், மளிகை பொருட்கள் போன்ற நிவாரணப் பொருட்களை தாம்பரம் மாநகராட்சியின் சார்பில் மற்றும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்கள் மற்றும் மாநகராட்சியின் மண்டல குழு தலைவர் இந்திரன் மற்றும் அரசு அதிகாரி முன்னிலையின் மூலம் தாம்பரம் அம்பேத்கர் திருமண மண்டபத்தில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டது.
ஆ அப்படியே வண்டியில் சொல்லலாம். காதர் காதர் கை வச்சு பச்சை கலர் ஷர்ட் ஷர்ட் கொஞ்சம் வந்து சார். நம்ம ஆள் முன்னாடி தான் நிற்பார். தெளிவா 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 தெளிவா.
தாம்பரம் மாநகராட்சியிலேருந்து இப்போ நிவாரணப் பொருள் அனுப்பியிருக்கோம். எவ்வளோ அனுப்பியிருக்கோம், என்ன அது?
இரண்டு தினங்களாக தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதியில் மிகப்பெரிய மழை அங்கே பெய்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து, அது தாம்பரம் மாநகராட்சிக்கு நேற்றைக்கு காலை ஐந்து மணிக்கு அந்த உத்தரவு மாநகராட்சி ஆணையர் மூலமாக செய்தி வந்து தாம்பரத்தில் இருந்து லாரிகள் மூலமாக தாம்பரத்தில் இருக்கின்ற இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஹெலிகாப்டர் மூலமாக துரிதமாக தாம்பரத்தில் இருந்து அந்த பகுதிக்கெல்லாம் பிரெட்டுகள், பிஸ்கட்டுகள், வாட்டர் பாக்கெட்டுகள், அரிசிகள், கோதுமை, மைதா உள்ளிட்ட பொருட்கள் நேற்றைக்கு காலை பத்து மணிக்கே ஹெலிகாப்டர் மூலமாக சென்றிருக்கின்றது. அதற்கு பின்னால் நேற்றுக்கு மாலை முதல் லாரி சரியாக மூன்று முப்பதுக்கு இங்கிருந்து ஒரு பதினைந்து டன் ஏற்றிக்கொண்டு தூத்துக்குடிக்கு சென்றிருக்கிறது. அதுபோல் நேற்றைக்கு மாலை ஏழு மணிக்கு பெரிய லாரிகளிலே வாகனங்களிலே அது சென்றிருக்கிறது. அதுபோல் இன்றைக்கும் பிரெட்டுகள், பிஸ்கட்டுகள் போன்ற வாகனம் இன்றைக்கும் கடைசியாக ஒரு வாகனம் இங்கே சென்றிருக்கின்றது. ஆக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் தாம்பரம் மாநகராட்சி அந்த பணியை வெகு விரைவாக எடுத்து சென்று அந்த மக்களுக்கு சென்றடைகின்ற வகையிலே அந்த பணியை இங்கே மேற்கொண்டிருக்கின்றோம்.